Hi all, welcome to Akilavlogs. இன்றைக்கி நம்ம டின்னர் ரெசிபி தான் என்னென்னு பார்க்க போகிறோம். அது ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபி. வாங்க எல்லோரும். பார்த்திங்கன்னா இந்த கிளாஸில் ஒன்றரை கிளாஸ் வந்து பச்சைப்பயிறு, முக்கால் கிளாஸ் வந்து ரேஷன் புழுங்கலரிசி, முக்கால் கிளாஸ் வந்து இட்லி அரிசி, ஒன்றரை கிளாஸ் ரைஸு, ஒன்றரை கிளாஸ் பச்சைப்பயிறு போட்டு வேறு எதுவுமே போடல, உப்பு மட்டும் போட்டு நாங்கள் கிரைண்டரில் அரைச்சி வச்சுருக்கோம். இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து என்ன பார்த்தோம், கடலக்கொட்டை சட்னி அரைக்கிறோம். இது வந்து நம்ம புளிக்க வைக்கணும், மசாலாலாம் போட்டு அரைக்கணும்னு இல்லை. ஒரு நாளைக்கு நம்ம எல்லா சிறுதானியத்தையுமே நம்ம மசாலாவே போட்டு போட்டு கார தோசை மாதிரி செஞ்சோம்னா நெஞ்சு எரிச்சல் வந்துடும். ஸோ நம்ம ஹெல்த்தியாக வந்து இப்படியே வந்து அரைச்சிட்டு நம்ம இது ரொம்ப நேரம் ஊற வச்சு புளிக்க வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு நம்ம அப்படியே அரைச்ச உடனே அப்படியே ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு போட்டால் மட்டும் தான் அந்த பச்சை வாசனை அடிக்கும், புளிக்க வைக்கணும்னு அவசியம். இது உளுந்த உளுத்தம்பருப்பு போடலைன்றனால நீ நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிலக்கடலை சட்னி தான் அரைக்க போகிறோம். நிலக்கடலை வறுத்து கொஞ்சம் தேங்காய் வச்சு நாங்கள் அரைக்கிறோம். இது வந்து ஹை ப்ரோட்டீன். இது இந்த டயட்டில் இருக்கவங்களாம் இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் இனிமேல் அடிக்கடி வந்து இந்த சிறுதானியத்தில் என்னென்ன ஃபுட்டு எப்படி எப்படி செய்யலாம் வெரைட்டி வெரைட்டியாக. எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா சாம பொங்கல், வரகு வரகு பொங்கல், தெனை பொங்கல் இந்த மாதிரி தான் செய்வாங்க, குதிரைவாலி இப்படி இப்படி அப்படின்ட்டு. நாங்கள் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நாங்கள் இனிமேல் அடிக்கடி சிறுதானியத்தில் செஞ்சு போட போகிறோம். அதுக்கு மோட்டிவேஷனாக நீங்கள் வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அகிலா விலாக்ஸ் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தோசை எப்படி வருதுன்னு பாருங்கள். ரொம்ப சிரமமே இல்லாமல் அப்படியே சூப்பராக வரும் அந்த தோசை. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். குழந்தைங்க தோசையை விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், சிறுதானியத்தில் நம்ம வந்து வெரைட்டி வெரைட்டியாக வந்து இது வந்து கலர் பார்த்திங்கன்னா ஒரு லைட் க்ரீனில் இருக்கும். இது மாதிரி பசங்களுக்கு கலர் சொல்லி கூட வெரைட்டி வெரைட்டியாக நீங்கள் டெய்லி இந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு வெரைட்டியில் தோசை செஞ்சு கொடுங்க. அப்படியாவது என்ன பண்ணுவாங்க பசங்க, விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. தோசைனாலே குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குன்றனால நம்ம அது பசங்களுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கூட அதுங்களுக்கு தோசை செஞ்சு கொடுத்துட்டு மற்றவங்களுக்கு வேறு எதனா கூட செஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக எடுக்க வருது பாருங்கள், அதுவாகவே வருது பாருங்கள். சூப்பராக இருக்கும் இது. நல்லா செவந்திருக்கு தோசை. இதுக்கு வந்து நிலக்கடலை சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கார சட்னி கூட அரைக்கலாம். பட் வந்து நம்ம அடிக்கடி கார சட்னி அரைச்சி சாப்பிட்றத விட இந்த மாதிரி கூட சாப்பிட்லாம். நிலக்கடலையும் ரொம்ப ஹெல்த்தி வைஸ் வந்து ரொம்ப பெனிஃபிட்ஸு. இது வந்து பச்சை பயிறு வந்து தோசை ரெண்டு காம்பினேஷன் வந்து ரொம்ப செம்மையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தோசை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Please subscribe Akilavlogs channel. Thank you.